குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் கோலாகல சீனிவாஸ் நம்மோடு இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
விஸ்வகர்மா திட்டம் வர்சஸ் கலைஞர் கைவினை திட்டம் எப்படி பாக்குறீங்க?
இந்த வெர்சஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க. விஸ்வகர்மா திட்டத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் வெர்ஷன் தான் கலைஞர் கைவினை திட்டம். என்ன பெருசாக மாற்றிட்டாங்க? அந்த லேபிள் ஓட்டின மாதிரி தானே, ஒரு லேபிள் ஓட்டின மாதிரி தானே.
இல்ல, அது அண்ணாமலை சொல்றாரு, அப்படி ஏத்துக்குவோம், அப்படி திமுக செய்யுமா? அதை எதிர்க்கிறவங்க
செய்யுமான்னா என்ன அர்த்தம்? இப்போ என்னென்ன மாற்றிட்டாங்க எனக்கு சொல்லுங்கள். விஸ்வகர்மா திட்டம் அப்படிங்கிறது கைவினைஞர்களுடைய நலன் கருதி மோடியால் கொண்டு வரப்பட்ட ஒரு நல்ல திட்டம். ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு குரோனி கேபிட்டலிசம் உலகம் முழுக்க பரவி கொண்டிருக்கிறது. இந்த கேபிட்டலிசம்ங்கிற அந்த அந்த சூறாவளியில் பாரம்பரிய கைவினைஞர்கள் அவர்களுடைய தொழில்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவங்க அவங்களுடைய பொருளை மார்க்கெட் பண்ணுறதுக்கே திணறாங்க. நமக்கு முன்னாலேயே பாரம்பரியமாக இருந்த பல கைவினைஞர்கள் காணாமலே போய்விட்டார்கள். அந்த கைவினை தொழில்கள் காணாமலே அழிந்துபட்டு விட்டன. நாமே பார்க்குறோம். அந்த காலத்தில் எங்கள் ஊரில் அப்படி பின்னுவாங்க சார், இந்த மாதிரி. அதை பார்த்தீங்கன்னா அந்த அந்த கூடை அவங்க வந்து தென்னை ஓலையில் முடஞ்சி இது பண்ணுவாங்க பாருங்க சார். தண்ணி விட்டால் கூட அப்படியே ஒரு பொட்டு ஒழுகா சார் நிற்கும் சார் அப்படின்னு சொல்கிறவங்கள பார்க்குறோம். ஆனால் அதை சொல்லிட்டு அடுத்தாப்புல சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி செய்கிற ஒரு ஆள் தண்ணில் தென்படலை சார். எங்கே தான் போனாங்கன்னு தெரில. ஒரு காலத்தில் அப்படி இருந்தாங்க சார். இந்த கிராமம் முழுக்க அவங்க தான் சார் இருப்பாங்க. இப்போல்லாம் அவங்களாம் எங்கே போனாங்க, இங்கே என்னன்னு தெரில சார். இந்த டோனில் எத்தனை பேரை நம்ம பார்த்துருக்கோம், இப்படி பேசக்கூடியவங்களை நம்ம பார்த்துருக்கோம். இதே போல் நம்மளுடைய பாரம்பரிய தொழிலை காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமை இருக்குது. இங்கே வந்து இந்தியாவுடைய ஒரு அடிப்படைத்தன்மை என்ன அப்படின்னா, இங்கே பாரம்பரிய தொழில் என்பது அந்தந்த ஜாதிக்காரர்கள் செய்யக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து இந்தியாவுடைய தன்மை. அதாவது முன்னால் 2012ன்னு நினைக்கிறேன், அப்போ பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது நிதிஷ்குமார் ஒரு பொதுக்கூட்டத்தில் ரொம்ப அருமையாக பேசியிருப்பார். அப்போ அவர் சொல்லுவார், உங்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ இந்தியாவின் சமூக அமைப்பு என்பதே ஜாதி அமைப்பு தான் அப்படிம்பார். இங்கே சமூக அமைப்புங்கிறதே ஜாதி அமைப்பு தான் சார். மதுரையில் நீங்கள் போங்க, மதுரையில் வந்து தெற்காவணி மூல வீதின்னு ஒன்று இருக்குது, ரைட்டா? அந்த தெற்காவணி மூல வீதி முழுக்க முழுக்க நகைக்கடையாக இருக்கும், கம்ப்ளீட்டாக நகைக்கடை.
மொத்தம் ஒரு 1000 சொச்சம் கடை இருக்கும் அந்த ஒரு இதில் மட்டும். ரைட்டா? மும்பைக்கு அடுத்தபடி இவ்வளவு நகைக்கடைகள் ஒரே இடத்துல இருக்க மதுரையில் தான். ரைட்? அத்தனை கடைகளும் இந்த 1-2 தவிர 99% கடைகளையும் நிர்வகிக்கக்கூடியவர்கள் அங்கே அந்த ஜுவல்லரி ஷாப்புடைய ஓனர்களாக இருக்கிறவர்கள் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க. மஞ்சப்பு செட்டின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக சொல்கிறோன்னா மஞ்சப்புத்தூர் செட்டியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கம்யூனிட்டி தான் முழுக்க முழுக்க நகைக்கடைகளை நிர்வகிக்குது. அவங்க தான் பட்டறை வச்சுருப்பாங்க, இது நகையை உருவாக்குவாங்க, அதை விற்பாங்க, எல்லாம் அந்த கம்யூனிட்டி தான் மதுரையை பொறுத்தளவில். நீங்கள் இப்போது அந்த மதுரையில் தங்க நகை செய்கிறவர்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டிக்கு தான் செஞ்சு ஆகணும். ஏன்னா அந்த கம்யூனிட்டி தான் அந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கு. இப்போ அந்த விதமான ஒரு உதவி திட்டத்தை ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு செய்யக்கூடிய திட்டம்னு நீங்களா இன்டர்பிரேட் பண்ண என்ன செய்ய முடியும்?
இல்ல, விஸ்வகர்மா திட்டம் தாயும் தந்தையும் இல்ல தந்தை அந்த தொழில் செய்தாலோ அதுக்கு வாரிசுகள் தான் அந்த ஸ்கீமுக்குள்ள வர முடியும்.
அதாவதுங்க ஒரே ஒரு நிமிஷம், அப்படி உதவி செய்யறதுனாலே அது ஒரு அர்த்தம் இல்லாத இன்டர்பிரிட்டேஷன், இது வேணும்னே செய்யப்படுகிற இன்டர்பிரிட்டேஷன். அதாவது விஸ்வகர்மா திட்டத்தின் கீழே 1 லட்சம் ரூபாய் உதவி தரப்படுகிறது, 2 லட்சம் வரைக்கும் உதவி தரப்படுகிறது.
மேக்சிமம் 3 லட்சம்.
அப்புறம் அதுக்கு மேலே ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்லாம் இருக்குது. என்ன, அதில் 2 விதமான ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்லாம் இருக்குது. இது வந்து நல்ல கோணத்தில் செய்யப்படுகிற ஒரு விஷயம். இதையே மோசமாக எப்படி இன்டர்பிரேட் பண்ணலாம்னா, இந்த விதமான பாரம்பரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் என்ன தொடர்ந்து அந்த ஜாதியில் இருக்கிறவங்க அந்த தொழிலையே செஞ்சுக்கிட்டு இருக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு திட்டத்தை கொண்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது இப்படி ஒரு இன்டர்பிரிட்டேஷன், புரியுதா உங்களுக்கு? இப்போ இதே நேரத்தில் இந்த விதமான திட்டமே கொண்டு வரல, அப்படியே சும்மா கைவிட்டுட்டோம் அப்படின்னா இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்க யாரும் தொடர்ந்து இந்த தொழிலை செய்ய மாட்டாங்க, தொழிலை விட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ அது உங்களுக்கு சம்மதமா? இந்த தொழில்ங்கிறது இந்தியாவுடைய அடையாளமாக இருக்குது. சில சில கைவினை தொழில்லாம் இந்தியாவில் மட்டுமே நடக்கக்கூடிய ரொம்ப யுனிக்கான பல்வேறு தொழில்கள் இருக்கு. அதை ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கம்யூனிட்டிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுக்கு தொழில் செய்ய தெரியும், அந்த ப்ராடக்டை உருவாக்க தெரியும், அதை வச்சு காசு சம்பாதிக்க தெரியாது. பிரச்சனை இதுதான், ரைட்டா? அப்போ அவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங்கான ஏற்பாடுகளை செய்யணும். ரெண்டாவது, அவங்க தொடர்ந்து பாரம்பரிய முறையிலேயே பண்ணிக்கிட்டு போகிறாங்க. இதை தாண்டி ஒரு ப்ரொஃபஷனலிசம் இருக்கிறது இல்லை. இந்த ப்ரொஃபஷனலிசத்துக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டு கோர்சஸ் உதவுது, இவ்வளவுதான். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை உங்களின் நலனுக்காக மத்திய அரசு கொண்டு வருகிறது. மற்றபடி நீங்கள் இதை படித்தாங்கன்னு யாரும் கட்டாயப்படுத்தலையே. நீங்கள் பாரம்பரிய தொழில் செய்கிறீங்க, நீங்கள் இந்த திட்டத்தை அவைல் பண்ணக்கூடிய எலிஜிபிலிட்டியோடு இருக்கீங்க. எலிஜிபிலிட்டி இருந்தும் இந்த திட்டத்தில் நான் சேர போகிறது இல்லைன்னு முடிவு எடுத்தால் ஓகே, உங்களை யார் சார் கையை பிடிச்சி இழுத்தா? Sir, end of the day இதில் சேர்றதா, இந்த திட்டத்தின் பயனை அனுபவிப்பதா இல்லையா அப்படிங்கிற நீங்கள் தானே முடிவு பண்ண போறீங்க. இதில் யார் உங்களை கட்டாயப்படுத்தினா? அதை அந்தந்த கன்சர்ன் தொழிலாளி தானே முடிவு செய்ய போகிறாங்க. இந்த திட்டத்துக்கு கால் ஃபார் பண்ணி இருக்கிறப்போ 2,60,00,000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க சார். அதில் 25 லட்சம் பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. 2,60,00,000 கைவினைஞர்கள் ஒன்றுமே தெரியாமல் தான் வந்து சேர்ந்தாங்களா? அவர்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. அந்த தொழிலே இருக்கிற அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நமக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருச்சா? என்ன சார் இது? அப்ளை பண்ணவங்களுடைய எண்ணிக்கை 2,60,00,000 சார். அதில் இப்போ 25 லட்சம் பேர் அதுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க தொடர்ந்து தொழில் செய்கிறாங்க, அந்த தொழில் செய்கிறவங்களும் கைதூக்கி விடலாங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்கிறாங்க, அவ்வளவுதான். இல்லை எங்கேருந்து வந்து குலம், கல்வி, ஜாதி எல்லாம் வந்தது? ஜாதி இயற்கையாகவே இருக்கக்கூடியது. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இதை வந்து அந்த ஜாதியிலேயே அவங்க இருக்கணுங்கிறத தக்க வைப்பதற்கான முயற்சி அப்படின்னா ஜாதி அடிப்படையில் தானே இடஒதுக்கீடு இருக்குது. இப்போ இதை எப்படி பார்க்கறது? ஜாதி அடிப்படையில் தானே இடஒதுக்கீடு இருக்குது. பல பேர் ஹிந்துக்களாக இருந்து கிறிஸ்தவராக மாறியவர்களே ஹிந்து பெயர்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க இடஒதுக்கீடு அவைல் பண்ணுறதுக்காக.
ஆமா.
அப்படின்னா இடஒதுக்கீட்டின் காரணமாகவே ஜாதி வந்து தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறதே, இதை எதிர்க்க தயாரா? இது வந்து ஜாதி அடிப்படையிலான விஷயத்தை தக்க வைப்பதற்கான முயற்சி அப்படின்னா ஜாதி அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை கூட அப்படியே நீங்க இன்டர்பிரேட் பண்ண முடியுமே.
இல்ல அந்த ரெண்டையும் இணைத்து இன்டர்பிரேட் பண்ண முடியுமா?
அதான் பண்ண முடியாதுங்கிறதுக்கு நீங்க காரணம் சொல்லுங்க. நீங்க இடஒதுக்கீட்டை ஜாதி அடிப்படையில் கொண்டு வரோம் அப்படின்னா இடஒதுக்கீட்டுக்காக ஜாதி தொடரத்தானே செய்யும். அதை சட்டபூர்வமாக்கிறீங்கல்ல.
அதை சட்டபூர்வமாக ஆக்குறீங்க.
இல்லை, அது ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வச்சிருக்கோம்
அல்ல, அது சட்டபூர்வமாக ஆக்கிடுறீங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாரம்பரிய தொழிலை மேம்படுத்துறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு திட்டத்தை கொண்டுறாங்க. பாராட்ட முடியலைன்னாலும் பரவாயில்ல, அதை வந்து புழுதிவாரி தூற்றக்கூடாது இல்லை. அப்படின்னா அந்த பாரம்பரிய தொழில் செய்கிறவங்கள தூக்கி விடுறதுக்கு வேறு என்ன விதமான திட்டத்தை வச்சுருக்கீங்க சார்? நீங்கள் திரும்ப திரும்ப இதாங்க சொல்கிறேன், பாரம்பரிய தொழில் செய்கிறவங்க அப்படின்னா இந்தியா முழுக்கவுமே சார் ஒவ்வொரு தொழிலையும் ஏதோ ஒரு கம்யூனிட்டி தாங்க பண்ணும். இது இந்தியாவுடைய சோஷியல் செட்டப்புங்க. இது இன்னைக்கு இல்லை, ஆயிரக்கணக்கான வருஷமாக இருந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயங்க. நீங்கள் வந்து இப்போது மண்பாண்டம் செய்கிறவர்களுக்கு ஒரு உதவி செய்வது அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு வேறு விதமான நோக்கம் இல்லைனாலும் ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு செய்யக்கூடியதாக தான் இருக்கும். அது தவிர்க்கவே முடியாதே. அப்புறம் இதை வச்சுட்டு நீங்கள் மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டே இருந்தா இந்த குலக்கல்வி திட்டம் மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இப்போ இந்த மாதிரியா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு போகிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மண்பாண்டமே செய்யாத வேற ஏதேனும் கம்யூனிட்டியில் யாராவது மண்பாண்டம் செய்கிறாங்களா தேடி கண்டுபிடிச்சு நான் கொடுக்க முடியுமா
சார். அப்போ இப்போ கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு கொண்டு வந்திருக்குது. ஒருவேளை விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு அக்செப்ட் பண்ணல, கைவினை கலைஞர்கள் இந்த தொழில் செய்யறவங்க தங்கள் அரசு மேலேயோ
சார்? விஸ்வகர்மா திட்டம்ங்கிற இல்லை, விஸ்வகர்மா திட்டம் அப்படிங்கிற இந்த பெயரைத்தான் சார் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளலை. கலைஞர் கைவினை திட்டம்ங்கிறதுக்கு அதுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? பாயிண்ட் பை பாயிண்டாக சொல்ல சொல்லுங்க. அடிப்படையில் அது நோக்கம் என்ன? கைவினைஞர்களுக்கு உதவி செய்வது. அது இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ கலைஞர் கைவினை திட்டத்தின் நோக்கம் என்ன? கைவினைஞர்களுக்கு உதவி செய்யறதான சார். ஆமாம், கைவினைஞர்கள்ங்கிறப்ப தமிழ்நாட்டிலையுமே கம்யூனிட்டி வைஸாக தானே இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி அந்த கம்யூனிட்டிக்கு செய்யக்கூடிய உதவியாகவும் இன்டர்பிரேட் பண்ணப்படலாம்ல.
இல்லை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன், ஆல்ரெடி ஏஜ் ரிலாக்ஸேஷன் அதெல்லாம் அப்போ கொடுத்து கேட்டிருந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்.
அதெல்லாம் ப்ரொசீஜர் தானே சார். ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு இவங்க சொல்கிற குலம் ஜாதி இதுக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்குது?
அப்போ தான் ஒரு 35 வயதுக்கு மேலேனா சுயமாக சிந்தித்து இதுக்குள்ளே வரலாமா வர வேண்டாமா அப்படின்னு முடிவெடுப்பாங்க. நீங்கள் எங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன்லாம் கொடுக்காமல் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண
சரி, நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ அந்த ரிலாக்ஸேஷனை மோடி ஏற்றுக்கிட்டாருன்னா விஸ்வகர்மா திட்டத்தை ஏற்றுக்கொள்வாங்களா? உங்களுக்கு அதுதான் பிரச்சனையா?
ஏஜ் ரிலாக்ஸேஷனா சார் பிரச்சனை? இப்போ ஏஜ் ரிலாக்ஸு 30, 35, 40 ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ரைட்டு. இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டு விட்டதுன்னு வச்சுப்போம். விஸ்வகர்மா திட்டத்தை அவங்க ஏற்றுப்பாங்களா? சரி, அதுதான் பிரச்சனை. அப்புறம் ஏன் குலக்கல்வி அது இதுன்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கணும், சம்மந்தம் இல்லாமல் அது ஏன் சொல்லணும்? இப்போ இது கைவினைஞர்கள் திட்டங்கிறத ஒரு மேம்போக்கா பார்த்தாலே கைவினைஞர்களுக்கு உதவி செய்யக்கூடிய திட்டம், அது நம்ம உறுதியாக. கைவினைஞர்கள்ங்கிறவங்க எப்போதுமே இந்தியாவில் கம்யூனிட்டி பேஸ்டாக தானே இருக்காங்க. இங்கே அப்படித்தானே, இதானே சோஷியல் செட்டப்பு. உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுங்கிற வேற விஷயம், ஆனால் இங்கே இருக்க சோஷியல் செட்டப் தானே, அதானே நிதர்சன உண்மை. அப்படின்னா ஏதோ ஒரு கம்யூனிட்டிக்கு உதவி செய்யறதானே இந்த திட்டம் போய் சேரும். இப்போ இது மட்டும் எந்த விதத்தில் விலகி நிற்குங்கிறேன்.
இரண்டு திட்டமும் கிட்டத்தட்ட நெருங்க இருக்கு அப்படிங்கிறீங்க.
கிட்டத்தட்ட நெருங்கலாம் இல்லை சார்.
அப்படியே தான் இருக்கு.
விஸ்வகர்மா திட்டத்தினுடைய அதாவது அதை வந்து அதுக்கு மேலே இவங்க ஒரு லேபிள் ஒட்டியிருக்காங்க, அவ்வளவுதான். வழக்கமாக லேபிள் ஓட்டுறதா இதுவும் லேபிள் ஒட்டியிருக்காங்க, வேற ஒன்றுமே கிடையாது.
எப்படி இருக்கு, எப்படி நடைமுறையில் எப்படி கொண்டு வர போறாங்க, என்ன விமர்சனங்கள் எல்லாம் சந்திக்க போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நன்றி.